உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹா ஆன்மீகம் அன்புடன் மைப்பா. நாளும் நல்ல செய்திகளை, நல்ல கருத்துக்களை, ஆன்மீக கருத்துக்களை, அறிவு சார்ந்த மனம் தெளியக்கூடிய அற்புதமான கருத்துக்களை எல்லாம் சொல்வதற்கு ஒரு மேடையை அமைத்து கொடுத்துருக்கிறது Sakthi Vikatan. அந்த வகையில் இன்றைக்கு நாம் பேசப்போகிற ஒரு நல்ல விஷயம், எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். சிலருக்கு தெரிந்திருக்கலாம், பலருக்கு அதனுடைய அர்த்தங்கள் தெரிஞ்சிருக்கலாம். உள்ளர்த்தம் என்ன என்பதை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். சுவாமிக்கு படைக்கிறோம் nivedanam. அப்போ சுவாமிக்கு எல்லாத்தையும் நம்ம ஒரு ஃபங்க்ஷனில் வீட்டில் நடக்குதுன்னா அதை சாமிக்கு முதல்ல nivedanam பண்ணுறோம், அர்ப்பணம் பண்ணுறோம். அப்போ என்ன, சாமி சாப்பிட்றாரா? அந்த துணியை மறைவாக பிடிச்சிக்கிட்டு சுவாமிக்கு பண்ணுறோம். திருப்பதியில் போய் பெருமாளுக்கு உண்டியில் கட்டுக்கட்டாக பணம் போடுறாங்க. அவர்கிட்ட இல்லாத பணமா? பக்தர் போடுற பணம் தான் அவருக்கு போய் சேர போகிறதா? அதுக்கு பகவான் ரமண மகரிஷி ஒரு அற்புதமான விளக்கத்தை சொல்கிறார். அதனால தான் பகவான் ரமண மகரிஷி திருச்சுழியிலேருந்து மதுரையிலேருந்து அண்ணாமலையை நோக்கி வந்தவர். இன்றைக்கும் அங்கே லட்சக்கணக்கான மக்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். ரமணர் சொல்கிறாரு, nivedanam என்றால் அறிவித்தல் என்பது பொருள். நிவேதனய நிவேதனாயாமி அப்படிங்கிறார். அப்படின்னா என்னென்னா, நீ எனக்கு எல்லாம் கொடுத்துருக்க, இன்றைக்கி நான் இந்த பொசிஷனில் இருக்கேன், நல்லா சாப்பிட்றதுக்கோ தங்கிறதுக்கோ எனக்கு இன்றைக்கி ஒரு சௌரியமான வாழ்க்கையை, அழகான சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்துருக்க. இந்த வாழ்க்கையை கொடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்துதல், இந்த thanks கிவிங்ன்றன்ல, இந்த வாழ்க்கையை நீ கொடுத்துருக்க, இந்த சந்தோஷத்தை கொடுத்துருக்க, நல்ல சாப்பாடை எனக்கு கொடுத்துருக்க, அதனால் அதை அதை ஒரு நன்றியாக நீ கொடுத்துருக்கிற பொருளை உனக்கே நான் படைக்கிறேன். உன்னிடமிருந்து பெறப்பட்டதை, உன் மூலமாக பெறப்பட்டதை, உன்னிடமிருந்து பெறப்பட்டதை நான் அனுபவிப்பதை உனக்கு இன்றைக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன். அதெல்லாம் nivedanam. nivedanam பண்ணுங்க, நைவேத்தியம் பண்ணுங்க. அப்போ கோவிலில் போய் உண்டியில் பணம் போடுறான், அன்னதானம் பண்ணுறாங்க. கங்கை கொண்ட சோழபுரத்தில் அன்னதானம் பௌர்ணமிக்கு, தை ஐப்பசி பௌர்ணமிக்கு லட்சக்கணக்கான மக்கள் அங்கே வராங்க. சொல்ல முடியாத அளவிற்கு மலை போகல அன்னதானத்தை பண்ணுறாங்க. அப்படின்னா சாமி நம்மள்ட்ட இருந்து எதிர்பார்க்குறாரா? சாமிகிட்ட இல்லையா? ஆசாமி செஞ்சு தான் சாமிக்கு பூரண திருப்தி வரணுமா? அப்படி அல்ல. உங்களிடமிருந்து வந்ததை, நீங்கள் எனக்கு கொடுத்ததை, உங்கள் மூலமாக நான் பயன்பெற்றதை, அதை உங்களுக்கு திருப்பி செய்கிறேன். அது ஒரு நாளும் அதை செய்யணுன்றான், அதை மறக்காதேன்றான். ஏனென்றால் பிரபஞ்சத்தினுடைய அதிபதி அவன், ஐம்பூதம் ஐம்பூதங்களுக்கு அதிபதி அவன். நமக்கு படைச்சு நமக்கு இந்த ஆறு அறிவு கொடுத்து, ஒரு மனித உட ஒரு இந்த உடலில் ஒரு நல்ல தாய் தகப்பனை கொடுத்து, நமக்கு அவ உருவம் கொடுத்து, உடல் கொடுத்து, உடலில் உயிர் கொடுத்து, இந்த ஆன்மாவை நல்ல கதியில் செலுத்தி, இந்த சூழ்நிலையை இன்றைக்கு இந்த மண்ணுலகத்தில் அற்புதமான ஒரு வாழ்க்கையை நம்ம கொடுத்துருக்கிற கடவுளுக்கு நாளும் பொழுதும் நன்றி கூறுகிறது தான் இது. அதை ரமணர் அழகாக சொல்கிறார். அறிவித்தல் nivedanam என்றிருந்தால் அவனுக்கு நாம் அறிவி அறிவித்தல், நம்ம சமர்ப்பணம் செய்கிறோம். இதை சாதாரணமாக என்ன பண்ணுறோம், அவர்கிட்ட இல்லையா சாதாரணமாக பேசுவாங்க. அறுபடை வீட்டுக்கு போகிறாங்க, எல்லா ஸ்தலத்துக்கும் போகிறாங்க, பணத்தை கொடுக்குறாங்க, உண்டியில் வைரவேல் போடுவாங்க, தங்கவேல், அவங்களால முடிஞ்சது ச யதாசக்தி அவ அவனுக்கு என்ன முடிஞ்சது. பக் பணத்தில் இல்லை. காஞ்சி மகாபெரியவர் அரிசி பொரியை தின்று ஐம்பொறிகளை அடக்கியவர். அவர் கடைசி காலில் வரைக்கும் பணத்தை கையால் தொட்டதில்லை. அந்த மூங்கில் தட்டு ஒன்று வச்சுருப்பாங்க, அதில் பழங்களை கொண்டு சமர்ப்பிப்பாங்க, நட்ஸ் எல்லாம் கொண்டு வைப்பாங்க, எல்லாத்தையும் அப்படி பார்ப்பார். நாராயணா நாராயணா ஒரு ஆசீர்வாதம். ரமணர் எவ்வளோ பெரிய மகானவர். ரமண ரமணரை போல ரமணர்கிட்ட போய் கேட்டாங்க. அவர் தான் அந்த ஈகோவை உடைச்சார். நம்ம ஈகோ, ஆணவம், நான், அந்த நான் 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 போன பிறகு வா அப்படின்னா என்ன, அந்த அந்த ஆணவத்தை அந்த ஆணவத்தை செருக்கை அதை அடித்து உடைச்ச பிறகு தான் உனக்குள்ள ஒரு உள்ள தூய்மை வரும் அப்படின்றார். எவ்வளோ கொண்டு கொட்டிருக்காங்க துறவுகளுக்கெல்லாம். அவர் என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி ரமணாசிரமம் எப்படி பறந்து விரிஞ்சிருக்கு. திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் போகிறவங்க சாதாரணமாக திருவண்ணம் போ திருவண்ணாமலை போகிறவங்க அண்ணாமலையார் கோயிலுக்கு போயிட்டு அடுத்த அடுத்தது அவங்களுடைய கால்கள் போகக்கூடிய இடம் ரமண மகரிஷி, பகவான் ரமண மகரிஷி. அதுக்கு முன்னாடி அவருடைய குரு சேஷாதிரி சுவாமிகள். இவர்களெல்லாம் என்ன செய்கிறார்கள் என்றால், இறைவன் மூலமாக நாம் பெறப்பட்டதை இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறோம். அதுதான் அதுதான் சமர்ப்பணம். அதை அவருக்கு சொல்லிட்டு மக்களுக்கு அதை உடனே என்ன பண்ணுறோம், ஒரு குறியீடு தான். லட்சக்கணக்கான மக்கள் திருப்பதியில் கூடுறாங்க. ஆனால் காலையில் அவருக்கு ஒரு சட்டி பானையில் தயிர் சாதம் தான் அவருக்கு nivedanam. அவருக்கு இன்றைக்கும் அதிகாலையில் லட்டு, பெரிய லட்டு, கல்யாண லட்டு, அது இது மந்திரம், புஷ்பாஞ்சலி, அது இது, அவருடைய அங்கே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் திருவிழா தான். எவர் கிரீன் ஹீரோ அவர். ஆனால் அன்றைக்கி வர க லட்சக்கணக்கான மக்களுக்கு சாதம் போட்டு அன்னதானம் போட்டுட்டே இருக்காங்க. வர பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுத்துட்டே இருக்காங்க. அவருக்கு காலையில் ஒரு தயிர் சாதம் தான் அவருக்கு nivedanam, அவருக்கு சமர்ப்பிக்கிறாங்க. அறிவித்தல், நிவேதனை, நிவேதியாமி அப்படின்னு அறிவித்தல் என்பது பொருள். அவன் கொடுத்ததை அவனுக்கு, அவன் மூலமாக நம்ம சந்தோஷமாக இருக்கோம், அவனுக்கு நம்ம அதை அர்ப்பணிக்கிறோம், சமர்ப்பணம் பண்ணுறோம்.
இன்றைக்கி இந்த வாழ்க்கை கொடுத்துருக்க, இந்த சந்தோஷமாக கொடுத்துருக்க, நல்ல தாய் தகப்பனை கொடுத்துருக்க, நல்ல சகவாசத்தை கொடுத்துருக்க, நல்ல சுற்றத்தையும் உற்றத்தையும் கொடுத்துருக்க, இந்த வாழ்க்கையை கொடுத்த உனக்கு தினம் அவனை நினைக்கணுன்றான். அவன் எதுக்கு நினைக்கிறோம்? ஆன்மீகம் என்பது என்ன? நம்ம மற்ற விஷயங்களிலிருந்து நம்மளை தடுத்தாட்கொண்டு நம்மளை நேர்வழியில் செலுத்துவது. அதற்கு டெய்லி இந்த இறை வழிபாடு. இதுக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை. இன்றைக்கி இருக்கிற ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப்பில் இதெல்லாம் ச இதெல்லாம் அப்படின்லாம் இல்லை. உன்னால் முடிஞ்சது. நீ பெருசாக தங்கத்தில் இது பண்ண வேணாம், பொண்ணில் பண்ண வேணாம், உன்னால் முடிஞ்சது, ஏதோ முடிஞ்சது. ஒரு ரெண்டு திராட்சை பழம் இல்லைன்னா ஏதோ ஒன்று. குசேலன் என்ன கண்ணன்ட்ட கொடுத்தான், அவில தான் கொண்டு போனான், அன்பை கொடுத்தான், அந்த பேரன்பை கொடுத்தான். நாம் பேரன்பை செலுத்தி இறைவனை, நமக்கு எல்லாம் கொடுத்த இறைவனை நாம் தினமும் நினைப்பதற்கு, நம்மிடம் கிடைத்ததை அவனுக்கு படைப்பதற்குத்தான் இந்த நிவேதனத்தை பற்றி அற்புதமாக ரமணர் சொல்லியிருக்கிறார். அதை நாளும் பொழுதும் நாம் சிந்தையிலே கடைபிடித்து நாளும் அதை செய்ய முற்படுவோம். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.